என்னுடைய பருத்தித்துறை டவுனுக்கு.
என்ன? 1 கிலோ வெங்காயம். முருங்கங்காய் வந்து 100 ரூபா. ஓ, பத்து இது வாங்கி தருது. பஜ்ஜி வாங்க பாப்போம், பஜ்ஜி வாங்க பாப்போம், பஜ்ஜி வாங்க. என்ன? ஆட்டோ எடுத்து வாங்க, நான் வரையில.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனுசியா.
நான் அர்ஜுன்.
ஆத்திக்குட்டி. இப்போ நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், அதான் வந்து எங்களோட வீட்டை ஊஞ்சல்ல இருக்கிறோமே.
ஊஞ்சல்ல இருக்கிறோம். ஊஞ்சல் இருக்கும்போதே இப்போது நேரம் 10 மணியாவது, வெயில் கொளுத்துது என்ன?
உண்மைதான். அந்த 10 மணிக்கே முகத்தில் வந்து அரை லிட்டர் எண்ணெய் எடுக்கலாம் என்னமோ அவ்வளோ நேரம் கிடக்கு என்ன? அப்போ என்ன, நாங்கள் வந்து எங்கே போகிறோம் வாசிக்குட்டி? எங்கே? குளிச்சு குளிச்சு உண்மையா பாவம் எல்லாத்துக்கும் சரியான வீக்கம். ஆத்திக்குட்டி எங்கே போகிறோம்? மீனுக்கு. அப்போ நாங்கள் இன்னைக்கு எங்கே போகிறோம்னு சொன்னால், அதாவது வந்து எங்களுடைய பருத்தித்துறை டவுனுக்கு வந்து போகிறோம் என்ன?
ஓ.
ஏன்னு சொன்னால் மீன் சந்தை, மீன் வந்து இப்போ கொஞ்சம் சரியான விலையாக இருக்குது, ஆனால் இறால் மலிவாக இருக்குது என்ன? அதை விட முக்கியமாக ஒன்று சொல்லணும், இந்த பக்கேக்கு வந்து எது சாப்பிட்டாலும் ஒரு டேஸ்ட்டும் இல்லை, சமைக்கவும் இல்லாமல் இருக்கு. அப்படி சாப்பாடுன்னு போனால் சரியான ஒரு அரைப்புளிப்பாக இருக்குது. ஏதாவது ஜூஸ் பானங்கள்லாம் குடிக்கணும் என்ன? என்ன மாதிரி ஜது வந்து எவ்வளோ வெயிட்டாக இருந்த, ஹைட்டாக வெயிட்டாக இருந்த ஆள் வந்து இன்னைக்கு எப்படி மெலிஞ்சு போட்டார் நினைக்கும் போது சரியான கவலையாக இருக்குது. நாங்கள் வீட்டை விரும்பி சமைக்கிறதே ஜதுவுக்காக தான். என்னன்னு சொன்னால் அப்படியே ஜது வந்து சாப்பிடக்கூடிய ஒரு ஜென்மம்.
ஜென்மம்.
ஆனால் இன்றைக்கு இந்த ஜென்மம் வந்து இன்றைக்கு எத்தனை நாளாக பட்டினியாக இருக்குது. ஏன்னு சொல்லி கேட்டால் எனக்கு சாப்பாடு வேணாம் அம்மா. ஃபஸ்ட் வந்து ஜது வந்து ஐஸ் கட்டி, ஐஸ்கிரீம் கொண்டு ஐஸ் கட்டி வைக்கும். அதை கட்டியாக கட்டியாக ஜது வந்து தண்ணி ஊற்றி குடிக்கிறது நம்ம. ஓ, தண்ணி ஊத்துறது. அப்போ நானும் ஆத்திக்குட்டி வந்து இப்போ எங்கே போயிட்டு வந்துட்டோம்னு சொன்னால் ஆத்திக்குட்டியை கொண்டு வெயிட் எடுத்துட்டு வந்துருக்கோமே.
ஓ.
அப்போ போன மாதம் வந்து வெயிட் காணாதுன்னு சொல்லி கிளினிக் விட்டுருந்தாங்க.
இல்லை, எடுத்ததோ?
ஆனால் இந்த மாதம் வந்து வெயிட் கூடி இருக்கிறா. அப்போ அதால் வந்து எனக்கு சந்தோஷமா இருக்குது என்ன? அப்போ இப்போ நாங்கள் வந்து மீன் சந்தைக்கு போயிட்டு, மரக்கறி சந்தைக்கும் போயிட்டு, அதை விட ஆத்திக்குட்டிக்கு தேவையான சில பொருட்களை நம்ம இல்லை என்ன வாங்கி தரது பேமெண்ட்டில்? உடுப்போ? என்ன உடுப்பு? மூன்று உடுப்பு. எத்தனை உடுப்பு? மூன்று. என்னென்ன வாங்கி தரது? மூன்று உடுப்பு. என்ன வாங்கி தரது? ஜீன்ஸும் ஆட்டுக்குட்டி தேவையான கொஞ்சம் உடுப்பழம் வந்து அதாவது ஒரு பெர்மனண்ட் சொல்லி கொட்டி விற்கிறாங்க. அது வந்து நிற்கிறலாம் நல்ல மலிவாக இருக்கும். அப்போ அதே மாதிரி தான் ஸ்கூல் வந்து லீவ் விட்டுருக்கு, 10 நாள் லீவ் விட்டுருக்குறாங்களா. அப்போ அதனால் வந்து அஸ்டின்குட்டி வந்து எங்களோட நிற்கிது. இப்போ தானும் வரப்போகிறோம் நான் சந்தைக்கு. அப்போ ஏன் அஸ்டின்குட்டி சந்தைக்கு வரப்போறோன்னு சொன்னால் காலமே நாங்கள் இதுவரைக்கும் வந்து அஸ்டின் சாப்பிடல. அப்போ தனக்கு வந்து அதில் உண்மையாக எங்களை டவுனில் வந்து ஒரு கடை ஒன்று இருக்குது.
ம்.
அதில் வந்து பழக்கடை அது அதில் வந்து இப்போ என்னென்ன பழத்தில் ஜூஸ் வேணுமோ உடனுக்குடனே தயாரித்து செய்து கொடுக்குறாங்க.
ஓ, பழக்கடை. ம்.
அந்த அப்படியான ஒரு கடையில் கொண்டு போய் இப்போ அஸ்டினை மாற்றி நாங்கள் கொண்டு ஜூஸ் பண்ணி கொடுக்க போகிறோமே. அதாவது பாதாம் ஜூஸோ, ஆப்பிள் ஜூஸோ, கற்றாழை ஜூஸோ, சகல ஜூஸும் இருக்குது.
ஓ,
அதான்
ஒன்று இல்லை, எல்லாத்தையும் வாங்கி தந்தேன்.
அப்பா ஒன்று இல்லை இல்லை அதே மாதிரி பாவம் வேண்டி கொடுக்குற கதையை பார்த்தீங்களா? அது
நேற்று நான் குடிச்சாங்கண்ணா கத்தால.
நேற்று நானும் சாரும் போய் குடிச்சோம் நாங்கள் ஜதுவும்.
ம்.
ஆனால் எனக்கு கொண்டு வரல.
ஆனால் எனக்கு கொண்டு வரல. அது அவங்களுக்கு ஒரேஞ்சு பண்ணி கொண்டு வந்தாங்க. அப்போ இன்றைக்கு அஸ்டின் ஆசைக்கு வந்து நாம் அந்த அஸ்டினை கூட்டி கொண்டு போய் இன்றைக்கு அஸ்டினுக்கு ஜூஸ் வாங்கி கொடுக்க போகிறோமா? என்ன ஜூஸ் வாங்கி தரேன்?
அப்படியே நாங்கள் வந்து இந்த மேல் சந்தையை வந்து சுற்றி பார்க்க போகிறோமே நம்ம.
ஓ, மேல் சந்தை, அதாவது மரக்கறி வந்து இப்போது நிலவரத்தில் எப்படி இருக்குது, மீன் என்ன நிலவரத்தில் இருக்குதுன்னு சொல்லி நாங்களும் வந்து கொஞ்சம் சாமான்கள் வாங்கணும், அது வெங்காயம் எல்லாம் வாங்கணும்.
ம்.
அப்போ நாங்கள் 3 பேரும் ஒரு குட்டி பயணம் ஒன்று செய்ய போகிறோமா? சரி போமே.
ஓகே, அப்போ ஓகே.
ஓகே.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா அந்த கதவை விட்றா. ஆமாம், அங்கேயுமா அந்த கேன்பேக் வாங்கினீங்க?
ரோட்டில்
வடிவாக இருக்குது. என்ன வெயில், என்ன கொளுத்தி எரியுது.
அடி வாங்குவேன்.
ஓகே, ஆட்டோக்குள்ள வந்து ஏறிட்டினோம். ஆத்திக்குட்டி ஆட்டோ எடுத்து கொண்டு போ, ஆட்டோ எடுத்து போங்க, நான் வரையில.
ஐயோ பெரிய அடி, அதோ ஓடி கொண்டு போவேன். பிரச்சனை ஓடலாம்.
ம்.
வாகனங்களை தான் இப்படி திருப்ப.
அம்மா என்ன மறக்கணுமா போறீங்களோ? ஆத்திக்குட்டி, ஆத்திக்குட்டி என்ன செய்கிற ஆத்திக்குட்டி? ஆ, இதெல்லாம் வந்து அந்த மரக்கறி கடை வந்து இருக்குது. இதான் எங்களோட பருத்து வந்து முருங்கங்காயோ. ஆத்திக்குட்டிக்கு என்ன வேணும்? பா, கால் கிலோ எவ்வளோ அம்மா முருங்கங்காய்? ஆ, அரை கிலோ தாங்க. கால் கிலோ முருங்கங்காய் வந்து 100 ரூபாவாம்.
250.
என்ன இல்லை அம்மா வெங்காயம்?
ஒரு கிலோ 250.
ஒரு கிலோ வெங்காயமா? அப்போய் ஒரு கிலோ வந்து 100 ரூபா மிளகாய் வந்து. ஆத்திக்குட்டி இங்கே வா. கத்தரிக்காய் வந்து இருக்குது.
ஓகே, இங்கே வந்து இதான் வந்து எங்கள்ட பருத்துற மேல் சந்தை வந்து. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் இதான் வந்து. ஆமாம், கத்திரிக்காய் வேணுமாம்மா? ஓ, திருப்ப என்னத்துக்கு? யாருக்கு? வீட்டு ஏற்கனவே
மாம்பழம் வத்தமிழா பேர்
ஆ ஏற்கனவே வீட்டையும் போட்டதானே பண்டு வந்து. நான் தான் பயந்து வீட்டில் இருக்கிற காரணம் இது திருப்பையும் பார்த்த மிளகாய். ஆனால் இது வந்து சின்ன மிளகாய் அவ்வளோக்கு என்ன? நாங்கள் அண்டு நல்ல பெரிய மிளகாய் வந்து. ம் ஆ ஓ ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் வந்து மிளகாய் வந்து நடுக்கிறோம். பச்சை மிளகாய். அம்மா வந்து இதே மாதிரி வத்தல் வந்து போட போகிறான். அம்மா என்ன சர்ப்ரைஸாக கொடுக்க போகிறீங்களா வத்தல்? எந்த பிறந்த நாளுக்கு? ம் யாருக்கம்மா பிறந்த நாள் சர்ப்ரைஸ்? எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் விலங்கு தான் நான் சொல்லல. மட்டக்களப்பு பக்கம் போலான்னு இருக்குது. ஆ எவாண்ட வேலையை பாங்க சரகேஷ் மேலே என்ன செய்கிறாண்டு. தங்கம்
கத்திரிக்காய் ஒரு கிலோ
கத்திரிக்காய் எனக்கு பிடிக்குமில்ல, அப்போ வாங்கணும் நீங்கள் உடனே. விலையை கேட்கக்கூடாது கத்திரிக்காய்க்கு. நல்லா பார்த்து போடுங்க.
நல்லா
புடேன் பாம்பு வேண்டாம், புடேன் பாம்பு.
அவ்வளோதான்.
பீட்ரூட் இல்லைனாம்மா?
முருங்கை வெட்டிட்டாங்க.
ஆமாம், பீட்ரூட் இல்லைண்ணே. ஆ பீட்ரூட் அது வேணாம்.
முடியும்.
பீட்ரூட்டோட 2-3 வாங்கலாம்.
வீட்டுக்கு ராசோடைய மாதிரி வாங்குவோம்.
ஐயோ
வெயிலுக்கு நல்ல.
எனக்கு வேண்டாம்.
ஐயா முருங்கங்க முத்திட்டு நல்லா தாங்க. நேற்றைய காயம்
ஆனால் கருப்பாக இருக்கு போல என்ன. அங்காளம் வந்து நிறைய ஆட்கள் நிற்கிறாங்க அந்த சந்தையில் வந்து. இதான் வந்து மேல் சந்தை என்ன. பலாப்பழம் வேணுமோ?
நான் வெட்டி வச்சிருக்க வாங்க.
ம்
முழுசா வாங்குவோமே. நான்
ஓ முழுசாக வாங்குவோமோ?
ஆனால் மேல் சந்தை வந்து பெருசான வந்து வெக்கை இல்லை, கீழே சரியான வெக்கை. அங்காலம் வந்து ஆட்கள் நிற்கிறாங்க ஃபுல்லாக. ஆனால் ஆமாம், அங்காலே வந்து இருக்காம்மா மேலே கீரை எல்லாமே இருக்கு அங்கால.
நாங்கள் சமைக்கிறது அப்படி கீரை வேணாம்.
ஓ, அப்போ இதாக இருக்குது நைட்டுக்கோ.
நைட்டு சரி.
இப்போ நாங்கள் இந்த வெக்கையோட குளிர குளிர ஒரு கடைக்கு போகணும்.
அது முடியுங்க.
அது வாங்க வாங்கிக்கொண்டாச்சு. வீட்டு ஆட்டோ தான் துற போகணும்.
தூக்கி மஞ்ச.
தூக்க பஞ்சியாக இருக்கியா? சரி, எல்லாம் வாங்கியாச்சு. என்ன உடனே நாங்கள் இந்த கீழே வாங்க வந்தோம், ஜூஸ் குடிக்கிற கடையில் தானே.
கடையில் வாங்குவேன்.
ம், ஓ, நாங்கள்
அப்போங்க அப்படி வாங்கலாம்.
வாங்க. அதுக்கிட்டு போவோம் நாங்கள். என்ன அதுக்கிட்டு போமே.
இந்த பழங்கள் இது என்னம்மா பனாடா காணி விடாது. சரி சரியா. அது மாம்பழம் வேண்டாம் வேண்டாம். அது அதுக்கு மாம்பழம் வேண்டாம். அப்போ இது கூட அஞ்சு நச்சா பார்த்துக்கலாம். என்ன விலைம்மா மாம்பழம்?
நல்ல பழம் வாங்கி கொடுங்க.
60 ரூபாய். இது 3 ரூபாய். இது பழம் இனிக்கும். வாடு தனியாக இருக்கு.
ஆ, நல்ல பழமாக அது கொடுங்க ஆதிக்கு. ஓ, பத்த இது வாங்கி தருதோ? சும்மா இல்லாத எங்கே இருக்கிற வீட்டை சாப்பிட்றல வந்து என்ன?
கிலோ 120. எல்லாத்தையும் கேட்குறாண்டா கண்டுட்டு.
ம், அப்போ ஆதிக்குட்டி குழந்தை இது மாதிரி தட்டு, இது மாதிரி தட்டு.
இது வேண்டாம்.
அது வேண்டாம்.
அதுக்கு ஆயில்.
பத்தாப்பழம் இந்த பச்சையாக இருக்கிறான்னு இல்லை.
ம்,
அது இல்லை கூட.
ஆதிக்குட்டிக்கு முன்னாங்க மெத இது வேணும்னு சொல்லி இன்றைக்கு வந்து கொஞ்சம் கடும் குரோட்டா தான் வந்து இருக்குது சந்தைக்குள்ள.
வெள்ளையா இருக்காங்க. ஆ, அப்படிதான்.
நல்ல பழம் தானே என்னம்மா, வட்டி பார்த்து வாங்கலாம் போலது.
மாம்பழம்
ம்,
ஓய் அம்மா
அதுக்கிட்ட எது வேணும் பிள்ளைக்கு? எது கேட்குற பாவாடையா? அடுங்க அடுங்க அடுங்க.
இது பெருசு இல்லை. இது வந்து ஓகே இருக்கும்.
ம்,
இது வாங்க உங்களுக்கு நச்சா. இது வேண்டாம். ஒரு கப் செலக்ட் பண்ணுற பார்த்தீங்களா?
எது? ஆ, ம், வடியாக்கும்.
இது இல்லை. ஆ, நல்லா இருக்குல்ல இது. எடுப்பு அம்மா இதுவும் வாங்கி தரட்டா?
இல்லை இல்லை, இது வேற வேற எதுங்க எடுங்கோ.
வேற எது வேணும்? எல்லாம் எல்லாம் வாங்க. ஆ, உங்களுக்கு பிடிச்ச இந்த ரெண்டும் தானே?
ம்,
வேற எது?
ஆத்திக்குட்டி கடை இங்கே ஆத்திட்டு சொல்லுங்க கொஞ்சம். ஆத்திக்குட்டி தங்கம் கடைக்காரர் தூக்கி கொண்டு போடுவாங்க.
ஓ, இது நல்லா இருக்கும். ம், ஆமாம், அந்த இது ஒரு சோப்பு ஓகே, இன்னொரு மற்ற கலர் ஒன்று இருக்கும். பாப்போம் குட்டியா, பஜ்ஜி பாருங்க பாப்போம், பஜ்ஜி பாருங்க பாப்போம், பஜ்ஜி பாருங்க. சிரிங்க பாப்போம், வடிவாங்க பாப்போம். ஆ, வடிவாக்கு.
இது ரெண்டே மட்டும்.
ஓ.
டிஷர்ட் பார்ப்போம். வடிவாக ஆசைப்பட்டு ஒரு ஒரு பிள்ளை. ஆ, ரைட்.
என்னடி குழப்பா எங்க அவ்வளோ ஜூஸ் குடிக்கல, அப்படிதானே அவள்.
சரி, குடிங்க.
அது நல்லா இருக்காதுடி.
இன்ட்ரெஸ்டாக குடிக்க குழப்பம்.
வேண்டாம்.
Thank you. Soda லைக்கா.
ஏன் சோடா குடிப்பீங்க அவ்வளோ?
அச்சு வேணும்.
இந்த அர்ச்சனை வந்து வெள்ளியை தாங்கும். ஆ. ஏன் ஆத்திட்டு சோடா குடிக்க, சோடா குடிக்க வாங்க.
மச்சா இது வேணாம்.
என்னது நல்லா இருக்கும்.
அப்பா, சரியான கலையா கிடக்கு என்ன?
ம்.
ஆட்டு ஜூஸ் குடிச்சீங்களா? எப்படி இந்த சர்பத்?
நல்லா இருந்ததோ?
சர்பத்தை குடிக்கிறதோ சோடா குடிக்கிறதோ தெரியாம அது கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சு எல்லாத்தையும்.
ம்.
அப்போ இந்த மரக்கறி வாங்க கிடையாது. நான் இந்த பேக்கை வந்து கீழே வச்சுட்டேன். நோத்தி முழிச்சு முழிச்சு எங்கே என் பேக்கு, எங்கே என் பேக்கு? ஆனால் உண்மையாக ஒரு அதிசயம் உண்டு. யாராச்சும் சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஒரு 3 வயசு பிள்ளை வந்து, அது பொம்பளை பிள்ளை தானே என்னதான் இருந்தாலும், அது 3 வயசு பிள்ளை இந்த செலெக்ஷனை அது இந்த செலெக்ஷனை பாருங்க.
ம். பிள்ளை செலெக்ஷனை காட்டுங்க குட்டி, மடுத்தெடுத்து காட்டுங்க. வடியா வடியா காட்டுங்க, போடுற மாதிரி எடுத்து காட்டுங்க.
இந்த ஆட்டுக்குட்டி வந்து போன போக்கில் செலக்ட் ஆக்கின உடுப்பேன் இதெல்லாம் இந்த.
உண்மையாக நம்பவே இல்லை, அது என்ன உண்மையா?
நல்ல ஒரு கலர். உண்மையாக எனக்கு பிடிச்ச செக். ஆனால் இந்த செக்கில் வந்து பெரிய அளவுக்கு இல்லைன்னு.
ம்.
இந்த செக்குக்கு வந்து இந்த கருப்பு டிஷர்ட் பொம்மை குட்டி மேலே தான் நான் 3 வயசு பேர் உடுப்பு பாருங்க.
ம்.
இதுல விலை வந்து எவ்வளோன்னு தெரியுமா?
எவ்வளோ?
இந்த பாவாடை வந்து 500 ரூவா சொல்லி 400 ரூவா போட்டவங்க.
ம்.
அதே மாதிரி தான் இந்த டிஷர்ட்டும் வந்து 400 ரூபா.
ஆ.
நல்ல மாதிரி வேணும். அப்போ அதே மாதிரி ஆட்டுக்குட்டி வந்து விடாப்பிடியா ரெண்டு டெனிம் தூக்கினவன். நான் வந்து ஒரு டெனிம் தான் வாங்கினான். இதுவும் வந்து 400 ரூபா அது.
ஆ, நல்லா இருக்கு என்ன?
நல்ல டெனிம் என்ன? அப்போ இந்த டெனிமுக்கு வந்து இதில் ரோஸ் போட்டிருக்கல, அதுக்காண்டி இதே கலரில் ஒரு ரோஸ் கலர் டிஷர்ட்.
ஓ. ம், இது ஆ, இது அது இது பிள்ளை, இது அண்ணாக்கு.
டிஷர்ட் 400 ரூபா தான்.
அண்ணா ஒருக்கா போட்டு தரலாம்.
நோ, அம்மாவுக்கு.
இல்லை இல்லை, இங்கே குட்டிமா, அண்ணா ஒருக்கா போட்டு தரலாம் இந்த பாவாடையை.
வச்சு பாருங்க, வச்சு பாருங்க, கணக்கா இருக்கணும். உள்ள கீழே வைங்க, கீழே வைங்க.
பாப்போம் டிஷர்ட்டை பாப்போம்.
எல்லாத்தையும் போடுவா வேணா.
அப்போ இந்த டெனிம் ஸ்கர்ட்டுக்கு வந்து இதே கலரில் டிஷர்ட்டு.
ம்.
உண்மையாக இந்த உடுப்பெல்லாம் ஒரு சோடி இது வந்து 800 ரூபா, அது வந்து 800 ரூபா, 1600 ரூபாவோட அது குடிக்கு நல்ல உடுப்பு.
ஓ.
அது மட்டும் இல்லை, சின்ன ஆக்களுக்கு வந்து நிறைய பாண்டி வந்து விற்றாங்க. இது வந்து ஒன்று 100 ரூபா.
ஆ.
அப்போ நான் வந்து சோடு சோடியாக வேணும். பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து முக்கியமானது என்ன?
ஆ அந்த வேலையே என்னடி?
இந்த மேலே நிற்கிறலாம் வந்து 100 ரூபான்னு.
ம்.
இது வந்து 5 வாங்கினாங்க 500 ரூபா.
ஆ.
இதெல்லாம் மாற்றிக்குட்டி மரக்கறி சந்தைக்கு போனோம்னா விட அது கண்டா தூக்கி மடியில் எல்லாத்தையுமே எல்லாம் வச்சிடுமே நான் சரியிடும். அதில் இது அஷ்டம் குட்டிட்டு
அஜினுக்கு மட்டும் தனீங்களா?
மஞ்சள் தானே 800 ரூபா.
ம். அப்போ எனக்கு வஞ்சி வஞ்சி உலகம்.
உங்களுக்கெல்லாம் இல்லை, இதுவும் அஷ்டம் குட்டி நான்.
ம்.
எங்களோட முதலாவது பெஸ்ட் குட்டி என்ன ஆத்தி குட்டி தான். அதை தாண்டி தான் உங்களை எல்லாருக்கும்.
பார்த்தீங்களா, கதை போலே இல்லை.
எல்லாருமே இப்போ நான் ஜீவாங்க, நாங்கள் இப்போ சர்பத் குடிச்சு நாங்கள் ஜீவாக்கு வாங்க இல்லைன்னு சொல்லி நாங்கள் ஒரு காலம் மஞ்சள் செய்ய மாட்டோம்.
ம்.
1 லிட்டர் சர்பத் வந்து வேண்டி கொண்டு வந்தாங்க. சர்பத் மட்டும் இல்லை, அந்த வத்தாப்பழம் என்ன வெயில் சரியான கடினம் பண்ணபடியால் வத்தாப்பழம் வேண்டி கொண்டு வந்தாங்க.
ம்.
ஆனால் உண்மையாக இப்போதைய நிலவரத்தின்படி மரக்கறி வந்து சரியான மலிவு. அது என்னோட கத்திரிக்காய் எல்லாம் 1 கிலோ 150 ரூபா, முருங்கைக்காய் எல்லாம் வந்து 1 கிலோ 400 ரூபா.
ம். சரியான மலிவு.
சரியான மலிவு. ஆனால் நாங்கள் மதியம் சமைக்கிறேன்னு சொன்னால் சாப்பாடு வேணாம்.
ஐயோ, சாப்பாடு எனக்கு வேண்டாம்.
அதான் நாங்கள் குடிச்ச சர்பத் காணுமே.
ஏன்னா பச்சை தண்ணி மட்டுமே காணும், சாப்பாடு தேவையில்லை.
சரி அப்பா, உண்மையுமே சந்தோஷமா இருக்கணும்.
ம்.
அதுக்குட்டி வந்து அது பொம்பளை பிள்ளை தானே, பாவம் அங்கே போனாலும் அதுக்கு ஒரு ஆசை, எதை கண்டாலும் வாங்கித்தாம்மா வாங்கித்தாம்மான்னு சொல்லி அப்போ குறைஞ்ச செலவில் நிறைந்த உடுப்பேன்னு
குறைஞ்ச செலவில் நிறைஞ்ச உடுப்போம்.
நிறைஞ்ச உடுப்பேங்கடா. அது குடிக்கு உண்மையாக எனக்கு
ஆனால் உண்மையாக நான் நினைக்கிறேன், போன இழந்த சிவத்தங்களை போவாடி தான் தூக்கினோம் என்ன.
அவங்க நல்ல செலக்ட் செஞ்சா தெரியுமா? பொம்பளை பிள்ளைங்க சரியான வித்தியாசம்.
ம்.
இது வந்து உண்மையா நல்ல கலர், எனக்கே படான்னு கண்ணுக்கு கவர்ந்தது இதுதான்.
ம்.
நல்லா இருக்குமா நிறந்தானே.
நானே கொஞ்சம் கூட எதிர்பார்க்க உடனே போய் எடுப்பேன் ஆதிக்குடி.
அதே விட இந்த டெனிம் ஸ்கர்ட் இந்த இது வந்து ஏற்கனவே ஆதிக்குடியில் இருக்கு.
ம்.
இப்படி ஒரு ஸ்கர்ட், ஆனால் இது வந்து நல்ல பிங்க் கலர் பூ வச்சுருக்காங்க, நல்லா இருக்கு.
ம். ம்.
நாங்கள் வந்து அதுக்கு க்யூட்டாக வந்து அதே கலரில் ஒரு டிஷர்ட் வடிவாக இருக்கு.
ம்.
சரி, அது ஒரு சந்தோஷமா பிள்ளை காணும் உடுப்பு காணாதான் கடவுளே காணுமாம்மா?
ஓமா. இல்லை,
வேணுமோ? அது காணும் வேணுமோ பிள்ளை?
உடுப்பு காணுமா பிள்ளைக்கு? ஆ, காணுமாடி? வேணுமோ? அப்போ அந்த ஒரு பண்ணா எடுத்து போடுறேன். என்ன, நான் போடுறேன் எடுத்து. நான் போடுறேன், நான் போடுறேன். ம்.
அம்மா போடு, நீ போடு, பிள்ளைக்கு வேணாமோ?
ம். ம்.
வேணுமோ?
அதுக்குடி வேண்டாம்.
அப்போ எங்க பிள்ளை வத்தாப்பழம் வத்தாப்பழம் எங்கேம்மா?
வெயில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா கொளுத்தி எறியுதான். ஆட்டோ வச்சா 2 நாளில் வந்து அந்த ஆட்டோ ஜீரோ வர்றீங்க போல என்ன பொறுத்த வரைக்கும்.
சரி, ஓகே. இந்த வீடியோ வந்து நாங்கள் இதுதான் உங்கள் வீடியோ பதிவு செய்திருக்கோம்.
ம்.
அப்போ நாங்கள் வந்து இத்துடன் உங்களை வீடியோ முடிச்சு கொள்வோம். சரியா வேர்த்து போட்டது. இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.